எந்த அரசியல்வாதியும், உங்க சேகர் பாபு இருக்காரு பாருங்க, உங்க மினிஸ்டர், அவரால கூட எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. எங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் கிடையாது. நாங்க யாரும் ஸ்கேண்டல் வீடியோ எடுக்கல, பான் வீடியோஸ் எடுக்கல. எங்க முருகன், எங்க கோயில், நீங்க யாருடா எங்களை கேட்கறதுக்கு? நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன். திருச்செந்தூர் முருகன் கோவில்ல கண்டினியூஸா நடக்கிற இஷ்யூஸ வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தோம். நமக்கு ஒரு டீம் இருந்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள்ல பெரிய அளவுல போய் சேர்ந்தது அந்த வீடியோஸ். ஆனா இன்னைக்கு காலையில திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வீடியோ எடுக்க போன நம்ம டீம் ஆளை அங்க உள்ள போலீஸ் வந்து மிரட்டியிருக்காங்க. இப்போ யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமர்ஸ் எல்லாரும் போய் வீடியோ எடுக்கிறாங்க, யாரையாவது கேக்குறாங்களா? ஆனா நம்ம அவங்க பண்ற தப்பை எடுத்து போட்டதுனால நம்ம டீம்ல உள்ள செந்தில், பேர் சொல்றது இனி பயம் இல்லை, ஏன்னா தெரிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு அண்ணன் கிட்ட போய் நீ என்ன டெய்லி வீடியோ எடுக்கிற, நீ என்ன லேடிஸ் குளிக்கிறது எடுக்கிறியா, அந்த மாதிரி மிரட்டுறாங்க, த்ரெட் பண்றாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வீடியோ எடுக்க கூடாதுன்னு எதுவும் ஜீவோ இருக்குதா? எத்தனை யூடியூபர்ஸ், எத்தனை இன்ஸ்டாகிராம் உள்ளவங்க அங்க வீடியோ எடுத்து போலிய பிரசாதம் வித்துட்டு இருக்காங்க. அவங்கள என்னைக்காவது கேட்டீங்களா நீங்க? உங்களை சில மாதிரி காக்கி சட்டையோட நிக்க வச்சுட்டு குறுக்கு வழியில பைசா வாங்கிட்டு ஆள் அனுப்புனாங்களே, அப்ப நீங்க செக்யூரிட்டி வேலை தானே பாத்தீங்க? அந்த காவலர் பேர் வசந்தகுமார். ஏதோ 4 பேர் வீடியோ போடுறான், லோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி, புடிச்சு அடிச்சாலும் மிரட்டினாலும் கேட்க ஆள் இல்ல அப்படிங்கிற எண்ணம் தானே உங்களுக்கு எல்லாம்? ஆமா உண்மைதான், 4 பேர் தான். ஆனா நீங்க பயந்தீங்கல்ல, நீங்க பயப்பட போய் தானே எங்களை மிரட்டி பாக்குறீங்க. வசந்தகுமார், நாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில்ல ஜெனரல் பிளேஸ்ல தான் போட்டோ எடுத்தோம். உங்க வீட்டு பாத்ரூம்ல ஸ்கேண்டல் வீடியோ எடுக்கல. அதனால எங்களை மிரட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, சரிங்களா? எந்த தைரியத்துல மிரட்டுறீங்க? உங்களுக்கு எலும்பு துண்டு போடுற பாஸ் இருக்காங்க, அதை கவ்விட்டு கத்தலாம் நல்லீங்களா? ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க, இன்னைக்கு எங்க பின்னாடி மக்கள் இல்லாம இருக்கலாம். நாங்க டெய்லி வீடியோ எடுப்போம். இன்னைக்கு எங்கால புடிச்சீங்கன்னா நாளைக்கு வேற ஒருத்தர் வீடியோ தர மாட்டானா? இல்ல இன்னொருத்தர் தர மாட்டானா? கோயிலுக்கு ஒரு பக்தர்கள் யார் வேணா எடுத்து தருவாங்க. தப்பு பண்றவன் என்னைக்கா கேட்டிருக்கீங்களா? கோயில திருடுறவனை கேட்டிருக்கீங்களா? குறுக்கு வழியில காசு வாங்கிட்டு உள்ள ஒரு அதிகாரி என்னைக்கா கேட்டிருக்கீங்களா? எவ்வளவு தைரியம் இருந்தா தப்ப கொண்டு வந்து எங்களை கேட்பீங்க? உங்களுக்கு பயம் இல்லல்ல? யார் என்ன கேட்டுட முடியும், இவங்க எல்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னு தானே நினைக்கிறீங்க? நிச்சயம் சொல்றோம், திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வர்ற பக்தர்களுக்கு குறுக்கு வழி தரிசனத்துல பணம் வாங்கிட்டு அதே மாதிரி அதிகார வர்க்கம் உள்ளவங்களை குறுக்கு வழியில விட்டுட்டு சண்முக விலாச வாசலை நீங்க பூட்டி வச்சிருக்கீங்க பாருங்க, அது என்னைக்கு நிக்குதோ அன்னைக்கு வரைக்கும் நாங்க போராடுவோம். திருச்செந்தூர் முருகன் கோவில் எல்லாருக்கும் சமமானது அப்படிங்கிற வரைக்கும் போடுவோம், போராடுவோம். எந்த போலீஸும் எந்த அரசியல்வாதியும், உங்க சேகர் பாபு இருக்காரு பாருங்க, உங்க மினிஸ்டர், அவரால கூட எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. எங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் கிடையாது. நாங்க யாரும் ஸ்கேண்டல் வீடியோ எடுக்கல, பான் வீடியோஸ் எடுக்கல. எங்க முருகன், எங்க கோயில், நீங்க யாருடா எங்களை கேட்கறதுக்கு? எங்க முருகன் கோயிலுக்குள்ள எங்களை வீடியோ எடுக்க கூடாதுன்னு நாங்க ஓடி பிடிச்சி விளையாண்ட இடம்டா. திரும்பவும் சொல்றேன், காவல்துறையா இருந்தாலும் சரி, அரசியல் அதிகார வர்க்கமா இருந்தாலும் சரி, தொட்டுலாம் என்ன வேணா பண்ணலாம், நீங்க பண்ணலாம். இதோ பண்ணீங்கல்ல, கையை உடைச்சீங்கல்ல, இதே மாதிரி நீங்க பண்ணலாம். ஆனால் தீப்பொறிதான் எரிமலையா மாறும். உங்களுக்கு அது புரியல, சீக்கிரமே அதை நீங்க உணர்வீங்க. இன்னொரு தடவை எங்க டீம் மேலயோ போட்டோ எடுக்கிற மேல நீங்க அவ்வளவு தைரியம் இருந்தா, உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்தா கேமரா தூக்கிட்டு சன்னிதானத்தை தவிர மத்த எல்லா இடத்துலயும் வீடியோ எடுத்து போடுறாங்கல்ல யூடியூபர்ஸ், அவனை நீங்க தடுத்து பாரு வசந்தகுமார். ஏய் வசந்தகுமார், நீ உண்மையிலே திராணி உள்ளவனா இருந்திருந்தா இன்னைக்கு எவனாவது ஒரு யூடியூபர் இன்ஸ்டாகிராம் அவனோட போஸ்ட்ல ஒரு வீடியோ திருச்செந்தூர் தரிசனம் வந்துட்டு ஏன் நீ போட்டிருக்க காக்கி சட்டை இருக்கு பாரு, அதை கழட்டி வச்சுட்டு உங்க ஊர்ல ஏதாவது வேற வேலை இருந்தா பாரு. பெரிய இவனாட்ட மிரட்டுறியா? திரும்பவும் சொல்றேன், தனியாளு லோ மிடில் கிளாஸ் பேக்ரவுண்ட் அடிக்கலாம்னு பாக்குறீங்களா? பண்ணுங்க. மக்கள் எங்க பின்னாடி இன்னைக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு நாள் எங்களை உணர்ந்து வருவாங்க. அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு எல்லாம். திருச்செந்தூர் முருகனை காப்பாத்துற, உங்ககிட்ட இருந்து காப்பாத்துற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம். நீங்க எத்தனை தடுத்தாலும் பரவாயில்ல, உன்னா முடிஞ்சா பண்ணி பாடுறா.